இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புதன் ஹோரையை பற்றி. இந்த புதன் ஹோரை ஒரு நாளைக்கு எப்பப்பெல்லாம் வருது அப்படிங்கிறத பாருங்க. புதன் ஹோரையில என்னென்னலாம் செய்யலாம்? எனக்கு உடம்பு சரியில்லை, நரம்பு சம்பந்தமான வியாதிகள் இருக்கு, நான் போய் டாக்டரை பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம், தீர்வும் கிடைக்கும். நான் வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன், நான் போய் பதவி ஏற்றுக்கலாமா? கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். ஒரு குழந்தைய நான் இன்னைக்கு ஸ்கூலில் சேர்க்க போகிறேங்க, புதன் ஹோரையில் சேர்க்கலாமா? கண்டிப்பாக சேர்க்கலாங்க. சுமாராக படிக்கிற குழந்தை கூட ரொம்ப சூப்பராக படிக்கும். நான் வந்து ஒரு புக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், இல்லை நான் ஒரு பப்ளிஷர் ஏஜென்சிஸ் வச்சு நடத்துகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிற எல்லாருக்குமே வந்து புதன் ஹோரை ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கும். புதன் ஹோரையில் வேறு என்னென்னலாம் பண்ணலாம்? நான் ஒரு டாக்குமெண்ட் வந்து டைப் பண்ண போகிறேன், நாளைக்கு பதிய போகிறேன், ஆனால் இன்றைக்கி நான் டைப் பண்ணணும் அப்படின்னா தப்பும் தவறும் இல்லாமல் டைப் பண்ணுறதுக்கு இந்த புதன் ஹோரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இது யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் இப்போ புதன் தசாபுக்தி அந்தரம் நடக்குதோ இவங்க எல்லாருக்கும் இந்த புதன் ஹோரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். உங்களுக்கு இந்த புதன் ஹோரை எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்கள் Tarabalam Astro Research and Academy. நான் உங்கள் மகாதேவன். இது போன்ற சிறப்பான இன்னும் மேலும் சில பதிவுகளுக்கு like, share, subscribe and follow. மீண்டும் சந்திப்போம்.